இந்த வாழ்த்துரை வழங்குவதற்கு அவருடைய நெருங்கிய தோழியும் நம்முடைய ராமகிருஷ்ணன் பேட்சில் பதவி உயர்வு பெற்று சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கும் ATM சாந்தி அவர்களை அன்போடு அழைக்கிறேன், வாழ்த்துரை வழங்க வருமாறு.
இங்கு தலைமையேற்றிருக்கும், இவ்விழாவுக்கு தலைமையேற்றிருக்கும் டிராஃபிக் மேனேஜர் அவர்களே, senior DTM Vimal sir and Senthil sir அவர்களே, சீனியர் ஏஓ சிஎச்டி அவர்களே, கோமதி ஹஸ்பண்ட், மகன், மகள் அனைவரும், என்னுடன் பணிபுரியும் அனைத்து தோழர் தோழியர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு பேச எனக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கும் இந்த விழா குழுவினருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். கோமதி பற்றி சொல்லணும்னா, நாங்கள் எல்லாம் ஒன்றா ஜாயின் பண்ணோம் ஒரு பேட்சாக. அப்போது கோமதி வந்து பார்க்கவே ஒரு எளிமையான ஒரு குடும்பத்தில் வந்தவங்க மாதிரி இருப்பாங்க. ரொம்ப எளிமையான தோற்றம், ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்க. அவங்க பார்த்தமே ரொம்ப அப்படியே பார்த்தவே சிரித்த முகமும் அழகாக இருப்பாங்க. பார்க்க பார்த்தோன்னே எல்லாம் வருவோம். அப்போ எஸ்டாப்ளிஷ்ல பார்த்தீங்கன்னா, எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டில் வந்து எங்களுக்கு எல்லாருக்கும் எந்தெந்த போஸ்ட் பிரித்து கொடுத்தாங்க, இங்க எந்த டிவிஷன் போங்க, அந்த டிவிஷன் போங்க அப்படின்னு. ஏன்னா அப்போ இருந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் செக்ஷன் வந்து வெரி ஸ்ட்ராங் செக்ஷன். அந்த இருக்க ஓஎஸ் அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் நடக்கும். அப்போது கோமதியை பார்த்தாங்க. அது மேலேருந்து கீழே வரைக்கும் பார்த்துட்டு டக்குன்னு டெஸ்பேச் அப்படின்னு எழுதுறாங்க. அப்போ எனக்கு வந்து அப்போ நான் வந்து ஒரு புக் தான் படிச்சுட்டு இருந்தேன் அந்த நேரத்தில். என்னன்னா, அது நீங்களாம் படிச்சிருப்பீங்களான்னு தெரியல, அது சாகித்ய அகாடமி பற்ற புத்தகம். அது வந்து வேரில் பழுத்த பலா, சு சமுத்திரத்தோட. யாராவது படிச்சிருப்பீங்களான்னு தெரியல. அதில் வர அதே கதையை மாதிரியே இருந்துச்சு எனக்கு அப்போ பார்க்க. அதில் என்னன்னா, அந்த வேரில் பழுத்த பலால வர கதாநாயகி வந்து ஒரு இதே மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் போறா. அவளும் ஒரு எளிய பின்னணி கொண்டவ, ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த பெண்ணவ. அவள் வந்து ஜாயின் பண்ணும்போது அங்கே இருக்க அதே மாதிரி அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் செக்ஷனில் இருக்கவங்க அந்த பொண்ணுக்கு டெஸ்பேட்ச்னு எழுதி அனுப்பாங்க. உங்களுக்குலாம் நீங்களாம் கோட்டாவில் வந்தவங்க, உங்களுக்கு எப்படி வந்து வேலை செய்ய தெரியும், நீங்கள் வந்து டெஸ்பேட்சில் போய் உட்காருங்க அப்படின்னு சொல்லுவாங்க அந்த கதையில். அதையே நான் திரும்ப அந்த சீனை பார்த்த மாதிரியே இருந்தது எனக்கு அப்போ கோமதிக்கு டெஸ்பேட்ச்னு எழுதின உடனே. அப்போது அந்த பெண் வந்து அதில் வந்து டெஸ்பேட்சில் உட்காந்துட்டு போய் வேலை செய்வான், அமைதியாக வேலை செஞ்சுட்டு இருப்பான் அந்த கதாநாயகி. இப்போ ஒரு முறை வந்து ஸ்ட்ரைக் வரும், இப்போ எல்லாரும் வெளியே போயிட்டாங்க, அந்த பெண் மட்டும் உள்ளே இருப்பான். அப்போ அந்த ஏஓவை கூப்பிட்டு, ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைல் இருக்குது, உனக்கு தெரியுமா, அந்த பேப்பர்லாம் நீ வச்சிருப்பியா, உனக்கு பார்த்துருக்கியான்னு கேட்டாலாம். அவள் க்ளீனாக போய் எந்த செக்ஷன்லேருந்து எடுத்துன்னு போய் கொடுத்தாலாம். ஏன்னா அவள் உட்காந்து எந்த வர பேப்பர் போகிற பேப்பர் எல்லாத்தையும் படிச்சுட்டு அந்த என்ன எழுதுறாங்க, அதுக்கு எப்படி வந்து எழுது அவ ரிப்ளை பண்ணுறாங்கன்ற எல்லாத்தையும் அவ தெரிஞ்சு வச்சுட்டு அன்னைக்கு அவ ஒத்த பெண் வந்து அன்னைக்கு அவளுக்கு டிராஃப்ட் பண்ணி கொடுத்தாராம் அந்த ஏஓக்கு. அதே மாதிரி தான் கோமதியும். நீங்கள் என்ன வேணா கேட்க, நான் அப்போ எஃப் செக்ஷனில் இருப்பேன், என்ன பக்கத்து சீட்டு. அப்போ வந்து சல்மா மேடம் தான் அங்கே இருப்பாங்க. அவங்க டெய்லி வந்து 11, 11:30க்கு தான் வருவாங்க ஆஃபீஸ்க்கு.
ஸோ காலையில் பார்த்தீங்கன்னா அங்கே முத்து சார்லேருந்து திக்பதி சார், மணிவேல் சார்லேருந்து இங்கே போவாங்க அங்கே போவாங்க, அந்த பேப்பரை கொடு பேப்பரை கொடுன்னுவாங்க. அப்போது நான் போய் பார்த்துட்டு இருப்பேன். ஏன்னா அவங்க வந்து ஃபுல்லாக பூட்டி வேற வச்சுருவாங்க. அதான் என்ன பேப்பர்லாம் தெரியும். நான் க்ளீனாக கோமதி கிட்ட தான் போவேன். கோமதி அந்த பேப்பர் வந்துச்சு பார்த்துருக்கியா அப்படின்னு கேட்பேன். கோமதி இந்த டேட்டில் அது வந்திருக்கு, இதுதான் சப்ஜெக்ட்னு சொல்லிடுவா. நான் போய் க்ளீனாக எடுத்துருவேன், அந்த ஃபைல் எடுத்துருவேன். எடுத்து நான் போய் சப்மிட் பண்ணிடுவேன். அப்புறம் அதுக்கு பிறகு தான் வந்து குத்சியாவை போட்டாங்க. குத்சியா அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு இது அசிஸ்டண்ட்டாக, ஏன்னா ரொம்ப பேப்பர்ஸ்லாம் இந்த மாதிரி லேட் ஆகுதுன்றதால அவங்கள போட்டாங்க. அப்படியே கோமதியோட இதுதான் நீங்கள் பார்த்தா இன்னும் வெரி ஹார்ட் ஒர்க்கிங், டெடிக்கேட்டடு, ஒரு பர்சிஸ்டன்ட், ஒரு என்றைக்குமே லேட்டாக வர மாட்டாங்க, அனாவசியமாக லீவ் போட மாட்டாங்க. கோமதி என்ன வேலை கொடுத்தாலும் செய்வாங்க. ஈவன் பார்த்தீங்கன்னா ரயில்வேல ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் நம்பர் 1ஆக இருப்பாங்க அவங்க. அதை கற்றுக்கிறதுக்கு நீங்கள் நார்மலாக ஒரு ஆள்கிட்ட கொடுத்தீங்கன்னா 3 டேஸ் எடுத்துப்பாங்க அந்த ரயில்வே அக்கௌண்ட்டு, அந்த ஆர்பி இதை போஸ்ட் பண்ணுறதுக்கு. ஆனால் கோமதி விதின் 2 ஹவர்ஸ் அதை லேர்ன் பண்ணி அதை க்ளோஸ் பண்ணாங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னா போர்ட்ரேஜில் ஷோர் லேபர்லேருந்து அவங்களுக்கு போஸ்டர் அவுட்டுற அளவுக்கு வேலை செஞ்சுருக்காங்க. எங்கள் குரூப்பில் வேரில் பழுத்த பலா எங்கள் கோமதி. அதனால கோமதி வந்து இப்போ ரிட்டையர்ட் ஆனாலும் she'll be busy because அவங்க இந்த வேலைக்குன்னா சாட்டர்டே சண்டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சில் ஒன் ஆஃப் the ரொம்ப வாண்டட் மெம்பர், பிசி மெம்பர் அவங்க, விமென்ஸ் ஃபெலோஷிப்லேயும் ஒரு ஆக்டிவ் மெம்பரு. அதனால இவங்க ஃபுல்லாக அதில் அந்த ஆன்மீகம் சைடில் போயிடுவாங்க. அண்ட் மோரோவர் கிளாஸஸ் கூட இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அவங்க. இது I think அந்த சண்டே கிளாஸ்னு ஒன்று இருக்கும், அங்கே கூட போய் கிளாஸ் எடுப்பாங்க அவங்க. அது இல்லாமல் இங்கே ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி 10 வருஷம் ஒரு ஸ்கூலில் வந்து கிளர்க் அஸ் வெல் அஸ் எல்லாமே ஃபுல் அட்மினிஸ்ட்ரேஷன் பார்த்துன்னு இருந்தாங்க கோமதி. ஆனால் இங்கே வரும்போது ஒரு நார்மலாக வந்தோடனே அவங்கள பார்த்துட்டு ரொம்ப கீழே எடை போட்டாச்சுங்க கோமதியை பார்த்து. எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை போட்டா, I mean sorry not in establishment, in டெஸ்பேட்சில் போட்டாங்க அவங்கள. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையான பெண் வந்து இன்னைக்கு அதுக்கப்புறம் இந்த சென்னை துறைமுகத்தில் கிடைத்த வேலை முழுக்க அழகாக தன்னுடைய வாழ்க்கையை கட்டமைத்து கொண்டாங்க. அவங்களுடைய மகன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிஇ எம்பிஏ முடிச்சு ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. அதே மாதிரி அவங்க மகளும் வந்து ஒரு பிஇ முடிச்சுட்டு அவங்களும் இன்ஜினியர் தான் முடிச்சுட்டு ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. எந்த கோமதி வந்து இதுக்கு மட்டும்தான் லாய்க்கு, வேற டெஸ்பேட்சுக்கு மட்டும்தான் லாய்க்குன்னு சொல்லப்பட்ட கோமதி இன்று அழகாக தன்னுடைய வாழ்க்கையை கட்டமைத்து கொண்டு தன்னுடைய மகன் மகள் எல்லாரையும் வந்து உயர்ந்த நிலைக்கு உயர்த்தி இன்னைக்கு அழகாக இங்கே ரிட்டையர் ஆகி நம்ம முன்னே போகின்றார்கள். அதாவது கோமதிக்கு நீ எனது வாழ்த்துக்களை தெரிவித்து பேச அழைத்ததுக்கு நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
தேங்க்யூம்மா. ஆனால் அந்த 11:30 மணிக்கு சொன்னீங்கல்ல, அதெல்லாம் எப்பயோ, இப்போ திரும்பி வராது. வசந்த காலங்கள். இப்போ ஆஃபீஸரே முன்னாடி நமக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அப்போ நம்ம எப்படி நிற்கணும்? மாறி போச்சு காலங்கள்.